அவர் இயக்கிய படைத்திருக்கிற அந்த திரைப்படத்தின் தற்றினை வெளியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கி எனக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் அதற்காக நான் அவருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திரைப்படத்தை முழுமையாக பார்த்தால்தான் அதை பற்றி நாம் சொல்ல முடியும் ஆனாலும் அதன் கருப்பொருள் என்ன என்பதை நம்முடைய ஆர்வி உதயகுமார் அவர்களும் சரி எனக்கு முன்னர் பேசிய அனைவரும் சரி கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள் தொட்டு பேசியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் காதல் என்பதும் ஒரு அரசியலுக்கான பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது காதலை பற்றியும் பேசி அரசியல் ஆதாயம் தேட முடியும் என்பது தமிழக அரசியலில் தான் முதல் நாம் பார்க்கிறோம் அரசியல் ஆதாயத்திற்கு காதலையும் பயன்படுத்துவது அதையும் ஒரு மூலதனமாக மாற்றிக்கொள்வது ஒருபடி அரசியல்வாதியை தாண்டி சினிமா துறையில இருப்பவர்களும் கூட நாடக காதல் என்கிற பெயரிலே அதையும் அரசியலாக்கி அல்லது வணிகமாக்கி ஆதாயத்தை விட பார்க்கிறார்கள் அரசியல்வாதியிடமும் கெட்டிக்கிறார்கள் அரசியல்வாதிகளையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கெட்டிக்காரர்களாக இருக்கிறார்கள் சொல்லியும் துவைக்கிறார்கள் விட்டு போகட்டும் என்று நான் அதை கண்டுகொள்ளவில்லை எனக்கும் அதற்கும் அவர்கள் சொல்லுகிற பொருளுக்கும் சம்பந்தமே கிடையாது என்பதை சொல்லி ஒரு படம் தயார் பண்ணி அதிலே வணிகம் செய்ய முடியும் என்கிற அளவுக்கு ஒரு மூலதன பொருளாக இருக்கிறேன் அவர்களுக்கு என்று சில நேரங்களில் நான் தோழர்களோடு பகிர்ந்து கொள்வதுண்டு காதல் என்பது காலம் காலமாக பேசப்பட்டு வருகிற ஒரு உயர்ந்த சொல் சிறந்த சொல் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து மனித குலத்தை வழிநடத்துகிற ஒரு வலிமை சொல் காதல் யாரும் சொல்லி வருவதில்லை தூண்டியும் வருவதில்லை அது ஒரு இயல்பான உணவு அதைதான் ஆர்வி உதயகுமார் அவர்கள் காதலித்து பார்த்தால்தான் காதலை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார் பாடம் எடுத்து புரிந்து கொள்ள முடியாது அறிவியலை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் கணக்கை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் அதற்கெல்லாம் ஆசிரியர்கள் உண்டு காதலுக்கு ஆசிரியர்கள் கிடையாது அது இயல்பான உணர்வு அப்படி சொல்லித்தரவும் முடியாது எல்லா உயிரினிடத்தும் இருக்கிறது ஆண்கண்கா பெண் மனித குலத்தில் மட்டுமல்ல உயிரினங்களுக்கு இருக்கிற ஒரு பொதுவான உணர்வு அது அது உலகம் தழுவிய ஒரு பொது உணர்வு எல்லா உயிரினத்துக்கும் பொதுவான உணர்வு அது மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறது கிடையாது உயிரினமாக இருக்கக்கூடிய இரு பாலினத்துக்கு இடையில் அவரவர் அந்தந்த உயிரினங்களுக்கு ஏற்ப அது நிகழ்கிறது நம்மால் உணர முடியாமல் இருக்கலாம் பறவைகளுக்கு இடையே நிகழ்கிறது ஊர்வன இடையே நிகழ்கிறது விலங்குகள் இடையே நிகழ்கிறது மனிதனால் அது உணர முடியாது ஒரு கிராமத்தில் ஒரு வயதுத்த இளம் ஆண்கள் அல்லது இளம் பெண்கள் ஒரு இருபது ஆண்கள் அல்லது இருபது பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அனைவருமே யாரையாவது காதல் செய்து தமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறார்களா என்றால் கிடையாது அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் அது நடக்கிறது அதற்கான வாய்ப்பு உருவாகிறது உணர்வு இருக்கும் அது கனியாது மலராது அந்த சூழல் உருவாகாது அதில் ஒரு தன்னியல்வான ஒன்று அதனை ஏதோ திட்டமிட்டு யாரோ சொல்லி டி ஷர்ட் போட்டால் ஜீன்ஸ் போட்டால் கூலிங் கிளாஸ் போட்டால் பெண்கள் மயங்கி விடுவார்கள் அந்த டிஷர்ட் போட்டவன் பின்னாலேயே பெண்கள் போய்விடுவார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டு அவருக்கு ஒரு பெயரை இருக்கிறார்கள் நாடக காதல் என்று அப்படி ஒன்று இருக்கவே முடியாது காதல் காதல் தான் அவ்வளவுதான் இருக்க முடியாது நாடகம் செய்தெல்லாம் வந்து யாரும் யாரையும் விட முடியாது நாம் பெற்ற பிள்ளைகளையும் நாம் குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும் நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் அவமதிப்பதாக ஆகிவிடும் இழிவு செய்வதாக ஆகிவிடும் யாரையோ பழிப்பதற்காக யாரையோ இழிவுபடுத்துவதற்காக நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் கொச்சைப்படுத்த கூடாது இந்த விமர்சனங்கள் ஒரு தனிநபருக்கு எதிரான விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக செய்யப்படுகின்றன என்பது ஒரு குரம் இருந்தாலும் பெண்களை நம் வீட்டு பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை அது கொச்சைப்படுத்துகிற ஒன்று அதை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது என்னிடத்தில் ஒரு பத்திரிகையாளர் கேட்டார் நான் திருப்பி கேட்டேன் திருமாவளவன் பிறப்பதற்கு முன்பு இந்த மண்ணில் காதல் இல்லையா நான் வந்த பிறகுதான் இங்கே காதல் என்ற சொல் புழக்கத்தில் இருக்கிறதா இது எவ்வளவு பெரிய அபாண்டம் எவ்வளவு பெரிய வீண் பழி இதை சொல்லுகிறவர்கள் தங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் கவனத்திலே கொண்டு கருத்திலே கொண்டு பேச வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினேன் அருமை தோழர்களே காதல் என்பது இயல்பானது என்றால் இயற்கையானது என்று பொருள் இயல்பு என்றால் இயற்கை என்றுதான் சொல்லுது அது ஒரு இயற்கையான உணர்வு அது வலிந்து உருவாக்க முடியாது ஒருவர் சொல்லி இன்னொருவர் அதை செய்யவும் முடியாது ஆகவே திரைப்படங்களாக இருந்தாலும் சரி நாவல் எழுதுவதாக இருந்தாலும் சரி எந்த படைப்பாக இருந்தாலும் சரி தவறான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடாது இதுதான் என்னுடைய கருத்து என்னுடைய வேண்டுகோள் காதலுக்கு ஏன் எதிர்ப்பு வருகிறது எல்லா நாடுகளிலும் இதுபோல காதலுக்கு எதிர்ப்பு உண்டா கட்டாயமாக இருக்கும் காதலுக்கு எதிர்ப்பு கட்டாயமாக இருக்கும் அவருடைய பரிமாணங்கள் நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது இந்தியாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே இங்கு நிறுவப்பட்டிருக்கிற ஒரு கருத்தியல் காதலை மறுக்கிறது இனக்கலப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது அல்லது சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி தூய்மைவாதம் என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் ஒரு சாதிக்கான பாரம்பரியத்தில் களங்கம் ஏற்பட்டுவிடும் அந்த சாதி காப்பாற்றி வருகிற தூய்மை கலங்கப்பட்டுவிடும் எனவே திருமணத்தை சாதிக்குள்ளேயே பண்ண வேண்டும் என்பது இங்கே ஒரு கருத்தாக நிறுவனப்படுத்தப்பட்டிருக்கிறது நிறுவப்பட்டிருக்கிறது முறை அகமனமுறை இது எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் இதர மக்களுக்கும் இடையிலான பிரச்சனை கிடையாது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை இது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை இது சாதியிலேயே உயர்ந்த சாதி என்று கருதப்படுகிற பிராமணர்கள் தனித்தனி சாதிகளாகத்தான் இருக்கிறார்கள் அங்கேயும் அகமண முறைதான் உண்டு புறமண முறை கிடையாது அங்கேயும் அகமன முறைதான் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது அங்கேயும் இருக்கிறது சாதி தூய்மை வாதம் அங்கேயும் இருக்கிறது ஆகவே காதல் ஆர் வி உதயகுமார் அவர்கள் சொன்னதைப் போல சாதி மதம் மொழி இனம் என்கிற வரையறைகளை தாண்டிய ஒன்று அதை தடுப்பது இந்த கருத்தியல் சாதி விட்டு சாதி கூடாது கூடாது காதலித்தால் வெட்டுவோம் இது ஏன் நிகழ்கிறது இனக்கலப்பு ஏற்படக்கூடாது சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தண்டனை வழங்கப்பட்டது அந்த தண்டனையை வரையறுத்த சட்டம் தான் மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி என்பது ஒரு சட்டம் அது அது ஒரு ஆஃப் மனு என்றுதான் அதற்கு பெயர் அதுதான் அந்த அந்த தண்டனையை தருகிறது சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணா அவனோட அளவு பண்ணக்கூடாது ரெண்டு பேரையும் ஒழிச்சிடணும் இல்லைன்னா சாதி கலப்பு ஏற்பட்டோம் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு கருத்தியலாக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு இருக்கிறது அந்த கருத்து தான் காதலுக்கு எதிர்ப்பாக நிற்கிறது அதுதான் நாடக காதல் என்கிற புதிய எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறது படைப்பாளர்கள் அதை தாண்டி சிந்திக்க வேண்டும் ஆனால் வந்து கலைஞர்கள் படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும் இந்த மாதிரியான எந்த பிற்போக்கான கருத்துகளுக்குள்ளும் போய் கொள்ளக்கூடாது அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயைந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அந்த ஆளுமை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும் அதில் எந்த ஒரு கருத்தையும் இயக்கக்கூடாது என் கூட இருக்கிறதுனால நான் சொல்ற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது என் கூட இருக்கிற தோழர்கள் அவருக்கு ஒரு சுதந்திரம் இப்போ அறம் படத்தினுடைய இயக்குனர் கோபி என்னுடைய இணைந்து அரசியல் களத்திலும் பணியாற்றுகிறார் ஆனால் அந்த சாயல் இருக்காது அவருடைய படைப்பில் அதுதான் அவருக்குள்ள ஆளுமை அதுதான் அவருக்குள்ள சுதந்திரம் இன்னைக்கு படத்தை பார்த்து வந்த நானும் கவிஞர் காசிமுத்து மாணிக்கமார் கூடும் அவரை பயங்கரமா பாராட்டிக்கிட்டே வந்தோம் இந்த பாராட்டு மாதிரி நினைஞ்சு உட்கார்க்கிறாரு இந்த படம் வெளியே வந்தா அவர் யாருங்கிறது தெரியும் எவ்வளவு பெரிய இன்டெலெக்ஷல் அப்படிங்கிறது தெரியாது படம்னா குத்து இருக்கணும் படம்னா வந்து காதல் காட்சி இருக்கணும் படம்னா சண்டை இருக்கணும் படம் படம்னா வன்முறை இருக்கணும் படம்னா வந்து ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் உடைச்சிருக்கிறார் வெறும் டிஸ்கஷன் தான் ரெண்டு மணி நேரம் ஒரு பேசிகிட்டே இருக்கிறாங்க அவ்வளவுதான் அதான் படம் அவுட்டோர் ஷூட்டிங்லாம் கிடையாது ஒரு ஊரா கேமரா எடுத்துட்டு சுத்துறதுலாம் இல்லை ஒரு ரூம பிடிச்சி ரெண்டு ரூம்ல நாலு பேரை உட்கார வச்சு பேச வைக்கிறாரு பாட்டு கிடையாது கிடையாது லவ் இல்லை இது மாதிரி எந்த பரிமாணங்களும் அதில் கிடையாது இது படைப்பாளர்களுக்கு உள்ள ஒரு ஆளுமை இது அதில் என்ன சொல்ல மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும் அறிவியல் என்ன சொல்ல அறிவியல் தான் வந்து யதார்த்தமான உண்மை அறிவியல் தான் யதார்த்தமான உண்மை அதில் எந்த விதமான புனையும் இருக்காது நம்பிக்கைங்கிற பேரில் எந்த கற்பனையும் இருக்காது எந்த திணிப்பும் இருக்காது அறிவியலில் அறிவியல் அறிவியல் அவ்வளோதான் அது நிறைய தத்துருவமான காட்சிகள் அதில் பதிவு பண்ணியிருக்கிறார் பேப்பரை தூக்கி இப்படி எரிஞ்சால் அது பறக்குது அதே பேப்பரை கசக்கி போட்டால் கீழே பொத்துன்னு விழுது ஒரு ஃபிசிக்ஸ் ஒரு ஹீரோயினை வச்சு சொல்கிறார் இது ஏன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் நீ வேற எதுவும் சொல்லி தராத சாதி ஆண்ட பரம்பரை எல்லாம் சொல்லிக் கொடுக்காத அரச பரம்பரை எல்லாம் சொல்லிக் கொடுக்காத அவன் இந்த காலத்திலே ஆண்டா இன்னைக்கு நீ பிச்சை எடுத்துதான் இருக்கிற அவன் கோட்டை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு அது தான் அர்த்தம் கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை அத்தனா அது பரம்பரை நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன் யானையில போவோம் குதிரையில போவோம்னு போக முடியுதா முடியும் அதுதான் வாழ்க்கை கோட்டை இருந்த இடம் இப்போ வந்து மண்ணா கிடக்குது அதனால அதை சொல்றத எந்த அர்த்தமும் கிடையாது அறிவியலை சொல்லிக் கொடுக்கிறார் பரீட்சை எழுதுறதுக்கான ஒரு அறிவியல் தான் அந்த அறிவியல் அடிப்படையிலாம் உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனித குடம் இதுதான் வந்து கற்பிடங்களுக்குள் சிக்கி கிடக்கிற சமூகம் எனக்கு இன்னும் ஒரு பாரம்பரியம் இருக்கு நான் வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படி நான் வந்து இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு ஒரு ஈகோ இது எல்லாமே கற்பிதங்கள் சாதி என்பது ஒரு கற்பிதம் மதம்ங்கிறது ஒரு கற்பிதம் கடவுள் என்பது ஒரு கற்பிதம் கடவுள் உண்டா இல்லையான்னு கேள்வி கேட்பேன் நீ கடவுள் நம்புறியா இல்லையா கேள்வி அந்த டிஸ்கஷனை போது உண்டா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை நம்புறியா இல்லையா கடவுளை பற்றி நான் எதுவும் பேச தேவையில்லை மனிதனுடைய வாழ்க்கை தான் முக்கியமானது நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன் அவ்வளோதான் இந்த வாழ்க்கையை எப்படி நான் வாழ்ந்துட்டு போகணும் ஒரு அருமையான ஒரு உரையாடல வந்து ரெண்டு மணி நேரத்துக்கான ஒரு திரைப்படமாக உருவாக்கி இருக்கிறார் இப்படிப்பட்ட படைப்பாளர்கள்லாம் வந்து இப்போ தேவைப்படுகிறார்கள் அதான் ரொம்ப முக்கியம் இப்போ என் கூட இருக்கிறாரு நீங்கள் வந்து நான் நான் பேச அரசியல்லாம் நீங்கள் அதை பேசக்கூடாதா அந்த வசனங்கள்லாம் அதை வைக்கக்கூடாதா என்ன அந்த சாயல் இல்ல அப்படின்னு நான் வந்து அவரை தூண்ட முடியாது அப்படி கருத்தை திணிக்கவும் கூடாது அது வேறு அவர் இருபத்தி நாலு மணி நேரம் அரசியல் பண்றாரு ஆனா படத்துல அது அந்த சாயல் இருக்காரு அந்த சாயல் இல்ல அரண் ஒரு படம் நீங்க பார்த்தா தெரியும் கற்பிடங்களுக்குள்ளே மானுடத்தை மீட்பது என்பதுதான் படைப்பாளர்களின் போராட்டமாக இருக்க வேண்டும் கற்பிடங்களுக்குள் சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பதுதான் படைப்பாளர்களின் ஆளுமையாக இருக்க வேண்டும் அதுதான் ரொம்ப முக்கியமானது ஆணவ கொலை என்பது ஒரு கற்பிதம் அது என்ன அவனுக்கு வந்து பெற்ற பிள்ளையை விட பத்து மாசம் சுமந்த பிள்ளை அவனுடைய வாழ்க்கையை விட நான் வந்து சாதி தான் முக்கியம் செம்பிய மாதவி வருது எனக்கு சாதியும் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு விட்டோம் கௌரவம் தான் எனக்கு முக்கியம் என்ன கௌரவம் சாதி அடிப்படையிலான கௌரவம் கௌரவம் கல்வி அடிப்படையிலான கௌரவம் அல்ல அறிவு அடிப்படையிலான கௌரவம் அல்ல ஆற்றல் அடிப்படையிலான கௌரவம் அல்ல சாதி அடிப்படையிலான கௌரவம் செம்பியன் மாதவி படத்தில் லோக பத்மநாபன் எழுதிய வசனத்தில் வில்லனா நடிக்கிறவர் சொல்கிறார் சொல்கிறார் எனக்கு சாதியும் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு அப்படியே அறிவாளை வச்சு ஹீரோவை வெட்டுறார் இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் உள்ளது இது கற்புதம் இது இது வந்து வரட்டு கௌரவம் நாம அந்த கௌரவ கொலைன்னு சொல்லுவாங்க நான் வரட்டு கௌரவ கொலைன்னு சொல்லுவோம் இப்போ ஆணவ கொலைன்னு நம்ம பதிவு பண்றோம் அது வந்து ஒரு ஃபால்ஸ் இது பிரஸ்டீஜுங்கிறது எது நமக்குரிய மரியாதை என்பது என்ன தன்மானம் தான் உண்மையான கௌரவம் என்னுடைய தன்மானம் தான் முக்கியமானது ஒரு அந்த டிக்னிட்டி தான் முக்கியமானது எப்போது பெற முடியும்னா ஒரு தெளிவு வாழ்க்கையை பற்றிய மனித குலத்தை பற்றிய அறிவியலை பற்றிய தெளிவு வருகிற போதுதான் அது நமக்கு புலப்படும் அது நமக்கு புலப்படும் ஆக செம்பியன் மாதேவி ஒரு ட்ரெய்லர் தான் போட்டிருக்காரு முழு படம் நம்ம பார்க்கல அதில் வரக்கூடிய காட்சி அதில் வரக்கூடிய வசனம் காதலுக்கு எதிர்ப்பு சாதியின் பெயரால் இருக்கிறது அதை பற்றி அதிலே பேசப்படுகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டும் வேறக்காயிரை திரும்ப திரும்ப நாம் படமாக்க வேண்டும் திரும்ப திரும்ப விவாதிப்பதன் மூலம்தான் ஒரு பிரச்சனை தீர்வை எட்டுகிறது மீண்டும் மீண்டும் ஒரே தேவைப்படுகிறது நாம காலத்துல கடந்த காலங்களில் அரசியல் என்னன்னா பற்றி பேசக்கூடாது நமக்கு காஸ்ட் கிடையாது அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்க சாதி பிரச்சனை பத்தி பேசக்கூடாது நம்ம சாதி பிரச்சனை ஆனா இருக்கு இருக்கு மனுஷன் அவனை வழிநடத்திட்டு இருக்கிறது சாதி உளவியல் இந்திய மண்ணை பொறுத்த வரையில அவன் உடுத்துறதிலிருந்து உண்ணுவதிலிருந்து உறங்குகிற வரையில் அவனை அறியாமல் அவனை வழிநடத்துவது சாதி உளவியல் இது வந்து ல வந்து அதுக்கான கட்டமைப்பை போட்டாங்க நான் சாதி ஒழிப்பு பேசினா கூட என்னை ஏதோ ஒரு சக்தி இயக்கிக் கொண்டிருக்கிறது அதில் டாமினு ஆதிக்கம் செலுத்துவது தான் இருக்கு நான் யாரோட உறவாட முடியும் நான் யாரை நட்பா வச்சுக்க முடியும் எனக்கு யார் ஈஸி இந்த சமூகம் அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரிதான் வந்து நண்பர்கள் அந்த மாதிரிதான் உறவுகள் அந்த மாதிரிதான் வந்து இயக்கம் நடவடிக்கைகள் இந்த மண்ணில் அமைக்கப்பட்டிருக்கிறது நாம் ஏன் இதை வேண்டாம் என்று சொல்லுகிறோம் இதற்கு ஒரு நீண்ட நெடிய கசப்பான அனுபவங்கள் இருக்கிறது நான் மட்டும் சொல்லவில்லை ஐயன் திருவள்ளுவன் சொல்லி இருக்கிறார் இரண்டாவது வருடங்களுக்கு முன்னால் காதலை வாழ்த்துகிறார் சாதி ஒழிகை என்கிறார் இது திருவள்ளுவருடைய நிலைப்பாடு கௌதம புத்தரும் கௌதம புத்தர் வந்து ஏதோ ஒரு மதத்தை உருவாக்கிய குரு என்பதை போல மதாதிபதி என்பதைப் போல இங்கே காட்டப்படுகிறதால் அது கடவுள் போல காட்டப்படுகிறது கிடையாது இந்த மண்ணில் சமத்துவம் இல்லை சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கோட்பாட்டை உருவாக்கியவர் புத்தர் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் அடிப்படை கோட்பாடுகள் அரசமைப்பு சட்டத்தில் பிரியாம்பிள் என்கிற முகப்புறையில அம்பேத்கர் அவர்கள் எடுத்து கையாளுகிற இந்த சொற்கள் பகவான் புத்தரின் போதனைகளிலிருந்து நான் எடுத்து கையாண்ட என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளக்கம் தருகிறார் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து இருந்து நான் எடுக்கல அவருடைய போதனைகள் இருந்து ஆக அவரும் இந்த சாதியின் பெயரால் இருக்கிற சமத்துவ மின்மையை எதிர்க்கிறார் சனாதனத்தால் நிறுவப்பட்டிருக்கிற சமத்துவமின்மையை எதிர்க்கிறார் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாய் என்று இங்கே நிறுவப்பட்டிருக்கிற இந்த கருத்துகளை இந்த உலகிகளை அவர் கட்டுடைக்கிறார் அது ஏதோ புதுசாக நாம பேசுகிற அரசியல் கிடையாது நம்ம இப்ப பேச வேண்டாம் காதலுக்கு மரியாதை கொடுக்கணும் காதல வந்து சாதியின் தடுக்க கூடாது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பேசப்பட்டு வருகிற கருத்து தான் ஆக இன்னும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த ரெண்டாயிரம் வருஷம் பத்தல இன்னும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறது இன்னும் இரண்டாயிரம் வருஷம் கூட பிடிக்கலாம் இதை கடந்து மனிதன் முதிர்ச்சி அடைவதற்கு பக்குவம் அடைவதற்கு உயர்ந்த நிலையை எட்டுவதற்கு பக்குவம் அடைந்த உலகை பெறுவதற்கு இன்னும் பல நூறு ஆண்டுகள் கூட ஆகலாம் நாம் எந்த அளவுக்கு இந்த உரையாடலை இன்னும் கூர்த்திட்டுகிறோமோ ஜனநாயக பூர்வமாக இது சரி இது தவறு இது வேண்டும் இது வேண்டாம் இது நியாயம் இது அநியாயம் என்கிற அடிப்படையிலே இந்த உரையாடல்களை நாம் கூர்த்திட்ட கூர்த்திட்டு அது விரைவாக ஒரு பக்குவமடைந்த நிலையை எட்டும் ஆகவே செம்பியன் மாதவி போன்ற திரைப்படங்கள் இன்னும் இன்னும் இங்கே தேவைப்படுகிறது ஆணவ கொலைகள் குறித்த விவாதங்களை இன்னும் கூர்த்திட்ட வேண்டிய தேவை இருக்கிறது இது மோதலுக்காக அல்ல தீர்வுக்காக இது வன்முறையை தூண்டுவதற்காக அல்ல ஒரு நல்ல வாழ்வியலை கட்டமைப்பதற்காக உரையாடல் நிகழ்த்தாத எந்த பிரச்சனையும் தீர்வை தேடாது தீர்வை தராது புருஷன் புருஷம் இடையில பிரச்சனை இருந்தால் கூட மூஞ்சி மூணு கூடாது பேசணும் தீவு கூடாது பேசணும் என்ன அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி வச்சு பேசணும் அப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும் பேசாத எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை உரையாடல் இல்லாத எந்த சிக்கலுக்கும் தீர்வு கிடையாது ஆகவே இது படைப்புகள் எல்லாம் உரையாடல்களுக்கான படைப்புகள் தீர்வை நோக்குகிற தீர்வை நோக்கி பயணிக்கிற உரையாடல்களை உருவாக்குவதற்கான படைப்புகள் அந்த களத்தை தேர்வு செய்து லோக பத்மநாபன் அவர்கள் துணிந்து அந்த கருப்பொருளை எடுத்து கையாண்டிருக்கிறார் இன்றைக்கு ஒரு படைப்பாக நம்மிடத்திலே தமிழ் சமூகம் உணர வேண்டும் என்கிற வகையிலே சமர்ப்பிக்கிறார் என்பது பாராட்டுதலுக்குரியது அவருடைய முதல் படம் அவருடைய இயக்கத்தில் வெளிவருகிற முதல் படம் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் அவர் மிகச்சிறந்த இயக்குனர் என்கிற நிலையை எட்ட வேண்டும் இந்த வணிகமான கதை பின்னலுக்குள்ளே போய் கொள்ளாமல் ஒரு படம் எடுத்தால் கூட அவரை ஒரு ஏழு எட்டு முன்னால் எடுத்தார் ஆனால் அறம் இன்னைக்கும் பேசப்படுகிறது ஒரே ஒரு படம் தான் ஒரே ஒரு சின்ன கருப்பொருள் தான் ஒரு படம் எடுத்தால் கூட அதுக்கப்புறம் படம் கூட தேவையில்லை ஆனால் அதிலே மனித குலத்துக்கு நாம் என்ன சொல்லுகிறோம் எப்படி அவர்களுக்கான வழிகாட்டுதலை தருகிறோம் அதை எப்படி உரையாடலுக்கு உட்படுத்துகிறோம் அதுதான் ரொம்ப முக்கியம் இந்த படம் உடனே ஒரு பத்து நாள் பேசு கொடுப்பொருளாக மாறும் ஒரு கோடி கோடியாக பணம் கொட்டும் அதில் பெரிய பயனடைவாங்க அதுக்கப்புறம் அது போய் இது இங்கே ஒரு வாரத்தில் கிடக்கும் அதுக்கப்புறம் அது யாரும் பேச முடியாது அப்படி படைப்புகள் அப்படி இருக்கக்கூடாது ஆகவே செம்பியன் மாதேவி படத்தை எழுதி இயக்கியிருக்கிற இசையமைத்திருக்கிற லோக பத்மநாபன் அவர்கள் ஒரு முற்போக்கான சிந்தனை உள்ள சமூக மாற்றத்தை விரும்புகிற இயல்பான இயற்கையான வாழ்வியலை மனித குலத்துக்கு எடுத்துரைக்கிற ஆற்றல் வாய்ந்த ஒரு படைப்பாளராக பரிணமிக்க வேண்டும் இன்னும் இன்னும் அவருடைய குரல் ஓங்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்